சென்னையில் கடந்த ஒரு வாரம் வெயில் வாட்டி வதைத்த நிலையில் திடீரென மழை கொட்டி தீர்க்க காரணம் என்ன என்பது பற்றியும், தமிழகத்திற்கு வடகிழக்கு பருவமழை எப்போது தொடங்கும் என்பது தொடர்பாக தனியார் வானிலை ஆர்வலர் ஸ்ரீகாந்துடன் எமது செய்தியாளர் ஜெயலானி நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
சென்னையில் கடந்த வாரம் நூறு ஃபாரன்ஹீட்கும் அதிகமாக வெப்பநிலை பதிவாகியிருந்த சூழ்நிலையில் கடந்த மூன்று தினங்களாக மாலை நேரங்களில் மழைப்பொழிவு என்பது அதிகமாக இருக்கிறது. அதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாக நம்மோடு விவாதிப்பதற்காக தனியார் வானிலை ஆர்வலர் ஸ்ரீகாந்த் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார், சொல்லுங்க. திடீர்னு சென்னையில் வந்து கடந்த மூன்று நாளாக மாலை நேரங்களில் மழை வந்து அதிகமாக பொழியறதுக்கான காரணம் என்ன சார்?
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்னாடி வந்து வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாச்சு. உருவாயிட்டு இப்போ அது வந்து மேலடுக்கு காற்று சுழற்சியாக மத்திய இந்திய பகுதியில் இருக்குது. இந்த சலனத்தின் காரணமாக வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திர பகுதியில் வந்து ஒரு காற்று குவிதல் ஏற்பட்டு அதன் காரணமாக நம்ம வந்து இடி மின்னலுடன் கூடிய மழை பார்த்தோம். சாதாரணமாக செப்டம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை பொழியக்கூடிய சூ சாதகமான சூழ்நிலை, பகல் நேரத்தில் வெயில் இருக்கும். அதுதான் வந்து நம்ம கடந்த ஒரு இரண்டு மூன்று தினங்களாக சென்னை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம். உட்புற பகுதிகளில் இடிமேகங்கள் உருவாகி கரை நோக்கி வரும்போது ஒரு இரவு எட்டு ஒம்பது மணிக்கு மேலே ஆகிடும். அதுக்கப்புறம் மழை பெய்யும். திரும்பவும் காலையில் உங்களுக்கு மோஸ்ட்லி வானம் கிளியர் ஆகிடும். அந்த மாதிரி
இப்போ புயல் உருவாகிறதுக்கான சின்னம் ஏதேனும் வானிலை தென்படுதா? ஏன்னா இந்த பருவமழை இரண்டுக்கும் முன்னால், ஏன்னா இப்போ ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படின்றது இருக்கு, வேற ஏதேனும் சின்னங்கள் இருக்கா? இப்போ
நீண்ட கால வானிலை படிவங்கள், அதாவது ஒரு மூன்று நான்கு வாரங்களுக்கு கோடிட்டு காட்டக்கூடிய வானிலை படிவங்கள் வந்து இரண்டாவது வாரம், அக்டோபர் இரண்டாவது வாரம் வந்து வங்கக்கடல் பகுதியில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடிய சாதகமான சூழல் இருக்கிறதா காட்டுது. அது வந்து புயலாக மாறுமா அப்படிங்கிறது வந்து அப்போதைய நிலையில் இருக்கக்கூடிய வானிலை நிலவு நிலவை பொறுத்து நமக்கு நிலவும் தன்மையை பொறுத்து நமக்கு பார்க்கணும். அது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிச்சயமாக உருவாவதுக்கான சாதகமான சூழல் இருக்கிறதா வானிலை படிவங்கள் காட்டுது. பெரும்பாலும் இந்த நான் சொன்ன மாதிரி தென்மேற்கு பருவமழைக்கும் வடகிழக்கு பருவமழைக்கும் இடைப்பட்ட காலத்தில் இந்த மாதிரி ஒரு காற்று சுழற்சி ஏற்பட்டுச்சுன்னா பல ஆண்டுகள் அது நம்ம புயலாக மாறுவதை பார்த்துருக்கிறோம். ஸோ இந்த ஆண்டும் அது போல ஒரு புயல் மாறுவதற்கான சூழல் இருக்குன்னு தான் சொல்லணும். உறுதியாக இன்னொரு ஓரிரு வாரங்களில் நமக்கு அது தெரியும்.
சென்னையில் மழை பொழிவதற்கான காரணம் என்ன என்பதை விளைவாக விரிவாக விளக்கினார். அது மட்டுமல்லாமல் தென்மேற்கு பருவமழையும் வடகிழக்கு பருவமழைக்கும் இந்த இடைப்பட்ட காலங்களில் காற்றழுத்த தாழ்வு, குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கடந்த காலங்களில் இது போன்ற சூழல்களில் புயல் என்பது வந்திருக்கிறது. அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை வரும் காலங்களில்தான் தீர்மானிக்க முடியும் என்பதாக வானிலை ஆர்வலர் ஸ்ரீகாந்த் தெரிவித்திருக்கிறார். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கார்த்திகுடன் செய்தியாளர் முகமது ஜெயிலானி.